யார் இந்த டாஸ்க்கை ரெடி பண்ணாங்களோ அவங்களாம் செம மாசாமா, தாறுமாறாமா. அந்த அளவுக்கு எல்லாருடைய முகத்திரையும் கிழிக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் வந்து அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு பெருமை பேசிட்டு இருக்காங்க. யாரு? நம்ம திவ்யாக்கா. அப்படி ஒன்றும் பெருசாக தெரியலையே, அந்த அளவுக்கு இந்த டாஸ்கில் நீங்கள் என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே இருக்கவங்கலாம் குமுறிக்கிட்டு இருக்காங்க. வைல்ட் கார்டு உள்ளே போனதுக்கப்புறம் இந்த விளையாட்டு வந்து பயங்கரமாக அடுத்த லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா, இல்லை அவங்களுடைய உண்மை முகம் வெளியே வந்துருச்சு இவங்களோட உண்மை முகம் வந்துருச்சு நம்மளை வந்து காது ஊத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா? மக்கள் வெளியே இருந்து பார்க்கும்போது இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு எனக்கு ஒன்றும் தெரியல மக்களே. எஃப்ஜே ஓப்பன் அப் ஆயிருக்காராம், வேற யாரும் ஓப்பன் அப் ஆயிருக்காங்க, என்ன சொல்ல வராங்க, இவங்களோட இன்டென்ஷன் என்ன? இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுக்கு அந்த எனக்கு தெரிஞ்சு இந்த சீக்ரெட் டாஸ்க் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதை கெடுத்துருச்சோ அப்படின்னு எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. ஏன்னா நல்லா போயிட்டு இருந்த ஒரு டாஸ்கில் வந்து சீக்ரெட் டாஸ்க்னு ஒன்று கொடுத்து அதுக்கு சாந்திரா ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு இடத்துல போய் நின்று கேப்டன்சி ஒரு ஆளுக்கு மாற்றி விட்டு இந்த கேப்டன் வந்துட்டா என்ன பண்ணுவாருன்ற ஒரு ஈகோயிஸ்டிக்கான ஒரு என்வாயன்மெண்ட்டை திவ்யாவுக்கு கிரியேட் பண்ணது தான் மிச்சம். திவ்யா முக்காவாசி எனக்கு அடுத்து வரக்கூடிய கேப்டனாலையும் இந்த வீட்டை ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது பர்சனலாக. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதில் அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க ஓரளவுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அடுத்த கேப்டன் தான் பறி போயிடுச்சே, அவர் பதவியும் பறி போயிடுச்சு, அவரால் வந்து அதை பண்ண முடியாமல் போச்சு. எண்ட் ஆஃப் the டே நான் சரி நீ சரின்னு இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரூவ் பண்ணியே அழிஞ்சு போயிட்டாங்க. அதனாலேயே மக்களுக்கு வந்து இதை பார்க்கறதுக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் போயிடுச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. முதல் முறையாக வெளியிருந்து வந்தக்கூடிய கெஸ்ட்டுகள் இந்த மாதிரி அழுதுட்டும் புலம்பிட்டும் இந்த வீட்டை விட்டு போகிறத பார்க்குறதுக்கு நமக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ கூட அவங்க கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நடக்காத விஷயத்த நடந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணுறதுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய முனைப்பு தான் நமக்கு தெரியுதே தவிர, சார் இப்படி ஆயிடுச்சு இந்த டாஸ்க்கு அப்படின்ற ஒரு வருத்தம் யாருக்கிட்டையும் சீரியஸாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. உள்ளே வந்த கெஸ்ட்டுக்கு இந்த வீடு இப்படி கிடக்கே அப்படின்ற வருத்தம் இருக்குது. ஆனால் உள்ளே விளையாடக்கூடிய ஆட்களுக்கு நான் சரியாக விளையாடுறேன், நான் சரியாக விளையாடுறேன் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருக்குது. இது எப்போ போகுமோ அப்போ தான் இந்த சீசன் விளங்கும்.